அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வ தஆலா பரக்காத்துஹு. நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து தையல் மிஷினில் வந்து எண்ணெய் எப்படி ஊற்றணுங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், இதுதான் எண்ணெய். இது வந்து மிஷினுக்குன்னே ஊற்றுற எண்ணெய் நம்ம ஊற்றி வச்சுருக்கோம். இந்த மாதிரி கேன் வச்சுக்கோங்க. தையல் மிஷினுக்குன்னு தனியாக வச்சுக்கோங்க. இப்போ இந்த தெரியுது பார்த்தீங்களா ஓட்டை, எங்கெங்கே தெரியுதோ அங்கெல்லாம் போடணும் ஓட்டை. இந்த பாருங்கள், நான் போடுறேன் பாருங்கள், எங்கெங்கே போடுறேன்னு பாருங்கள். அதெல்லாம் வந்து மிஷின் உள்ளே இருக்கிற மிஷினுக்கு வந்து எண்ணெய் போகும் நமக்கு. அங்கே தெரியுது. இங்கே வந்து கொஞ்சம் நிறையாவே ஊற்றிக்கோங்க, எண்ணெய் வந்து நிறையாவே ஊற்றிக்கோங்க. இது எண்ணெய் இங்கே ஊற்றிக்கோங்க. இது வந்து ஸ்விட்சு ரெகுலேட்டர். இதில் ஊற்றிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் டைட்டாக இருக்காது. அது மாதிரி உள்ளே உள்ள மிஷினுக்கும் எண்ணெய் போகும். எண்ணெயெல்லாம் போட்டோடனே நம்ம அந்த பெடல் போட்டுக்கிட்டே இருக்கணும். பெடல் பண்ண பண்ண எண்ணெய் எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகும். இப்போ வந்து நம்ம ஹேண்டு வீல் இருக்குல்ல, ஹேண்டு வீல் அந்த நூலுக்கு நூல் மாட்டுறதுக்கும் இடையில இருக்குது பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள். அதுக்கிட்ட போட்டுக்கிட்டு கொஞ்சத்துக்கு கொஞ்சம் சுற்றி சுற்றி போடணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து டைட் கொடுக்காது அந்த மிஷின். வந்து முக்கால்வாசி பிரச்சனைங்க வந்து எண்ணெய் ஊற்றாததுனால தான் வரும் மிஷினுக்கு. கரெக்டாக சுத்தம் பண்ணி எண்ணெய் ஊற்றுனோம்னா எந்த பிரச்சனையுமே வராது. மிஷின் வந்து எப்பயுமே புதுசு மாதிரி இருக்கும். உங்களுக்கு எண்ணெய் ஊற்றலைன்னா வந்து இந்த மாதிரி எல்லா பக்கமும் நான் ஊற்றுற மாதிரி ஊற்றலைன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து உங்களுக்கு மிஷினை வந்து டைட்டாகும், நூல் சிக்கும், பல பிரச்சனைங்க வரும் மிஷினில். இங்கெல்லாம் ஊற்றி நல்லா தொடச்சி விட்டுக்கோங்க. அதெல்லாம் துரு பிடிச்சிச்சின்னா நூல் கட்டாகும். இப்போ இந்த சைடெல்லாம் அந்த தெரியுது பாருங்கள், அங்கெல்லாம் ஊற்றிக்கணும். எங்கே எங்கே ஓட்டை தெரியுதோ அங்கெல்லாம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நிறையா ஊற்றுங்க எண்ணெய். எண்ணெய் இந்த இருக்குது பார்த்தீங்களா பின்னாடி, இப்போ இதை ஓப்பன் பண்ணிங்கன்னா அந்த இருக்குது பாருங்கள், அங்கே எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து மேலே ஓட்டை தெரியுது பார்த்தீங்களா, அங்கே எண்ணெய் ஊற்றினாலும் அது போகும். இன்னும் நல்லா உங்களுக்கு ஊற்றினா இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி ஊற்றிக்கோங்க. எண்ணெய் வந்து எப்பயுமே வாரத்துக்கு ரெண்டு நாள் இல்லை வாரத்துக்கு அட்லீஸ்ட் ஒரு நாளாவது எண்ணெய் ஊற்றணும். மிஷின் வந்து அப்போ தான் உங்களுக்கு ஸ்மூத்தாக பெடல் பண்ணுறப்ப ஈஸியாக இருக்கும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். வாரத்துக்கு ஒரு நாள் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த இருக்குது பாருங்கள், இங்கேயும் எங்கெங்கே அதான் ஓட்டை எங்கெங்கே தெரியுதோ அங்கெல்லாம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள், மிஷினை இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றி ஊற்றி கொஞ்சம் இது கொஞ்சம் அதை பெடல் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து எண்ணெய் வந்து எல்லா பக்கமும் இதாகும், அந்த ஸ்க்ரூ பக்கம் எல்லாமே. இப்போ இந்த பாருங்கள், அடியில் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க.
இப்போ எடுத்துக்கிட்டு இப்போ இங்கே தெரியுது பார்த்திங்களா உங்களுக்கு ஸ்க்ரூ எல்லா பக்கமுமே இது ஃபுல்லாகவே இந்த அடியில் இருக்கிற பார்ட்ஸ் எல்லாமே வந்து எண்ணெயில் தான் எண்ணெயில் தான் இதாக இருக்கணும். ஏன்னா துரு பிடிச்சிரும் எண்ணெய் ஊற்றலைன்னா. இல்லைன்னா மிஷின் வந்து சவுண்டு கேட்கும், ரொம்ப சவுண்டு கேட்கும். இப்போ நான் ஊற்றுறேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி எண்ணெய் ஊற்றி இடைக்கிட பெடல் பண்ணணும். அந்த ஹேண்டு வீலை கொஞ்சம் சுற்றி விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த பாபின் கேஸ் போடுறோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல எல்லாம் போட்டுக்கணும். அந்த மேலே அதெல்லாம் கொஞ்சம் எண்ணெய் தடவி விட்டுறணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து இது வீணாகவும் போகாது, நல்லாயிருக்கும். ரொம்ப நாளைக்கு மிஷின் வந்து வீணாக போகாது, எப்பயுமே புதுசு மாதிரி இருக்கும் மிஷினு. இந்த போடுறேன் பாருங்கள் எல்லா பக்கம். அது இந்த மாதிரி எண்ணெய் கேனை வச்சுக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் எண்ணெய் ஊற்ற. இந்த பாருங்க எங்கெங்கே ஸ்க்ரூ தெரியுதோ அந்த ஃபுல்லாக அந்த கீழே உள்ள பார்ட்ஸ் வந்து ஃபுல்லாக வந்து அந்த ஸ்க்ரூலே எண்ணெயிலே மே எண்ணெயிலே இதாகணும். எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ ஹேண்ட் வீலை வந்து கொஞ்சம் இது பண்ணிக்கோங்க, சுத்த விட்டுக்கோங்க. அப்போ தான் எண்ணெய் வந்து எல்லா பக்கமும் இதாகும், அந்த ஸ்க்ரூக்குள்ளே எல்லாம் போகும். திருப்பி அந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க. ஏன்னா அதெல்லாம் துரு பிடிக்காமல் இருக்கணும் மிஷினில். எண்ணெயை வந்து ஃபுல்லாக தேய்ச்சி விட்டுக்கணும். நல்லா இந்த எண்ணெய் கீழே ஊற்றினா அதெல்லாம் எடுத்து அந்த இடத்துல சும்மா தொடச்சி விட்டுட்டோம்னா நம்மளுக்கு மிஷின் நல்லாயிருக்கும். கீழே இப்போ அவ்வளோதான் ஊற்றியாச்சு. நம்ம ஊற்றிட்டு மேலே இருக்குது பார்த்திங்களா இந்த எண்ணெய்லாம் இருக்குது பார்த்திங்களா, சிந்துன எண்ணெய்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் அந்த ஃபுல்லாக தேய்ச்சி விட்டிங்கன்னா பளிச்சுன்னு இருக்கும் மிஷினு. மிஷினை வந்து தண்ணி தொட்டு தொடச்சிடக்கூடாது. இந்த மாதிரி எண்ணெயில் நல்லா தொடச்சி விட்டுட்டு ஒரு துணி நல்லா துணி வச்சு இந்த அழுக்கு வருது பாருங்கள், ஃபுல்லாக தொடச்சி விட்டுட்டு அப்புறமா கையால் ஒரு தடவை காட்டன் துணி அந்த மாதிரி வச்சு லாஸ்ட்டாக இன்னொரு தடவை ஒரு துணி வச்சு தொடச்சிடணும். ஃபுல்லாக மிஷின் பார்க்க புதுசு மாதிரியே இருக்கும். இப்போ அது எண்ணெய் தேய்ச்சி விட்டுட்டேன்னா நம்ம வேணும்னா கூட கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கூட பண்ணிக்கலாம். அந்த ஊற்றுறோம் பாருங்கள், அந்த மாதிரி லைட்டாக ஊற்றி விட்டு அதை தேய்ச்சிக்கணும். தெரியுதா உங்களுக்கு? ஃபுல்லாக தொடச்சி விட்டுக்கணும். ஃபுல்லாக தொடச்சி விட்டுக்கணும். அந்த எண்ணெயிலே தொடச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு துணி வச்சு தொடச்சிக்கோங்க. இப்போ எண்ணெயெல்லாம் போடுறோம்ல, போட்டுட்டு உடனே நீங்கள் இப்போ ஒரு புடவை ஓரம் அடிக்கிறீங்க, ப்ளவுஸ் தைக்கிறீங்கன்னா உடனே தைக்கக்கூடாது. நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு வேஸ்ட்டு துணியில் வந்து நல்லா அந்த எண்ணெய்லாம் ஊற்றிருப்போம்ல, அதனால் வந்து வேஸ்ட்டு துணியில் ஒரு ரெண்டு மூணு ஸ்டிச்சஸ் போட்டதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து அடுத்த ப்ளவுஸ் தைக்கிறது, புடவை எது வேணாலும் நீங்கள் பண்ணணும். இல்லைன்னா அந்த எண்ணெய் வந்து துணியில் ஒட்டிக்கும், உங்களுக்கு அந்த துணியில் எண்ணெய் ஆகிடும்.
அதனால் எப்பயுமே எண்ணெய் போட்டோடனே உடனே மிஷினில் வந்து நம்ம தைக்கிறத தைக்கக்கூடாது. வேஸ்ட்டு துணி ஏதாவது இருந்தால் ரெண்டு பெடல் பண்ணி ரெண்டு ஸ்டிச்சிங் போட்டதுக்கப்புறம் தான், ஒரு லைன் ரெண்டு லைன் ஸ்டிச்சிங் போட்டதுக்கப்புறம் தான் நம்ம வந்து தைக்க ஆரம்பிக்கணும். இப்போ பாருங்கள், தொடச்சோன்னே அந்த பெடலு உள்ளெல்லாம் விட்டு எல்லா பக்கமும் தொடச்சிக்கோங்க ஃபுல்லாக அந்த டேபிள்லேருந்து. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா பரக்காத்துஹு.